அட வா கௌரி, வா வா, கோலம் போடலாம்.
சமையல் கட்டுல மட்டும் இல்ல, வாசல்லையும் அவளோட கைவரிசைய காட்டிட்டா. இத சித்தப்பா பார்த்தாரு, அவ்வளவுதான், அப்படியே சொக்கி போயிடுவாரு. ஆனாலும் கோலம் அழகா இருக்குல்ல?
என்னது அழகா இருக்கா?
ம்?
அவதான் என்ன வெறுப்பேத்துறதுக்காக இப்படி பண்றானா, அவள மாதிரியே நீயும் பண்ற. இத பாரு, எத்தனை புள்ளி கோலம்னு கூட எனக்கு தெரியல. இது நான் போடுற கோலம் மாதிரியே இல்ல. சின்னையா கிட்ட இத நான் போடலன்னு சொல்லுவேன். அப்பவே நான் தான் துர்கான்னு கண்டுபிடிச்சிருவாரு.